பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மூன்றாம் சங்கீதத்தின் முகவுரையை நான் வாசிக்கிறேன். தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம். இதனை பிரதர் ஜான் வெஸ்லி முத்து அவர்கள் அழகான பாடலாக பாடியிருக்கிறார். இந்த பாடலை நாம் காதிலே கேட்கின்ற வேளையிலே தேவனுடைய ஊழியம் செய்ய அழைக்கப்பட்ட ஊழியக்காரருக்கு வருகிற பாடுகள், உபத்திரவங்கள், பிரச்சனைகள், நெருக்கங்கள் இவைகள் மத்தியிலே கர்த்தர் எவ்வளவாய் அவர்களுக்கு துணை நின்று தேவன் அவர்கள் தந்த தரிசனத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றக்கூடியவர் என்பதை இந்த பாடல் மூலமாய் உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு மிகவும் இந்த பாடல் உதவியாக இருக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே நாம் இந்த பாடலை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? வாங்க, இயேசுவை பாடி நாம் அவரை ஆராதிக்கலாம். உன்னை கால்நடையாய் நடக்க பண்ணும் அப்சலோமை கண்டு நீ கலங்காதே, அழைத்தவர் கைவிடுவாரோ? உன்னை கால்நடையாய் நடக்க பண்ணும் அப்சலோமை கண்டு நீ கலங்காதே, அழைத்தவர் கைவிடுவாரோ? நீ வளர்த்ததே உன்னை நடுவீதியிலே நாள்தோறும் நடக்க பண்ணுதோ? நீ வளர்த்ததே உன்னை நடுவீதியிலே நாள்தோறும் நடக்க பண்ணுதோ? பரமதிட்டத்தை உனக்கு தந்தவர் கைவிடுவாரோ, விட்டு விலகிடுவாரோ? பரமதிட்டத்தை உனக்கு தந்தவர் கைவிடுவாரோ, விட்டு விலகிடுவாரோ? கரை சேர்ந்திடும் நாள் இனிதே வரும், நீ கரையேறிடும் நாள் இனிதே வரும், நீ கரை சேர்ந்திடும் நாள் இனிதே வரும், நீ கரையேறிடும் நாள் இனிதே வரும். அலைந்து திரிந்திடும் உன் ஜனங்களை கண்டு உன் கண்கள் தினம் கண்ணீர் சொரியுதோ. அலைந்து திரிந்திடும் உன் ஜனங்களை கண்டு உன் கண்கள் தினம் கண்ணீர் சொரியுதோ. நம்பத்தக்கவர் உன்னை நடத்தி செல்வதா, கவலைப்படாதே, நீ கலக்கம் கொள்ளாதே. நம்பத்தக்கவர் உன்னை நடத்தி செல்வதா, கவலைப்படாதே, நீ கலக்கம் கொள்ளாதே. கரை சேர்ந்திடும் நாள் இனிதே வரும், நீ கரையேறிடும் நாள் இனிதே வரும், நீ கரை சேர்ந்திடும் நாள் இனிதே வரும், நீ கரையேறிடும் நாள் இனிதே வரும். உன் இறுதி நாட்களை நான் களிப்பாக்குவேன், கம்பீரமா உறங்க செய்திடுவேன். உன் இறுதி நாட்களை நான் களிப்பாக்குவேன், கம்பீரமா உறங்க செய்திடுவேன். நன்மையானதை உனக்கு தந்திடுவேன், உன் கிளைகள் மீது படர செய்திடுவேன். நன்மையானதை உனக்கு தந்திடுவே, உன் கிளைகள் மீது படர செய்திடுவே. கரை சேர்ந்திடும் நாள் இனிதே வரும், நீ கரையேறிடும் நாள் இனிதே வரும், நீ கரை சேர்ந்திடும் நாள் இனிதே வரும், நீ கரையேறிடும் நாள் இனிதே வரும்.